ஓ விஜய், தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, அவருக்கு என்ன தெரியும், அவர் சினிமாக்கு தான் like. What bro, very wrong bro. Thiru Muthuvel Karunanidhi Stalin அவர்களே, 2026இல் நீங்களும் உங்கள் மினிஸ்ட்ரியும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெடியாக இருங்க. இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பாக ஒழியணும். தமிழ்நாடு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் ஒரு தமிழச்சி, என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. எங்க தமிழ்நாடு போகுது? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, ஹைதராபாத்தை பாருங்க, எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வளர்ச்சி என்ன ஒரு அசுர வேகத்துல வளர்ச்சி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? கீழே நோக்கி போயிட்டு இருக்கோம். தமிழ் மக்களுக்கு ஒரு விடியல் வேணும். ஏன்னா வாரிசு அரசியலை ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு ஊண்டுகோல்.
பிஜேபியோட அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து 2026 தேர்தலில் admk கூட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் பதவி விலகுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இதை வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா மேடம்?
அதுதான் உண்மை ஆயிடுச்சு. இனிமே வரவேற்கிறதுன்னு எதிர்க்கிறதுன்றது இல்லை. ஆல்ரெடி அது வந்து சீல் ஆயிடுச்சு. இப்போதான் திரு அமித்ஷா அவர்களை இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. ஸோ அது எதுக்குன்னு எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு. ஸோ இது வந்து என்ன சொல்றது, ஒரு விதத்தில் கூட்டணின்றதை நான் வரவேற்கிறேன்.
இல்லை, பதவி விலகுமான்றது இது அரசியல், இது அவரோட விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அரசியலாக பார்க்கும்போது அவங்க தலைமை எப்படி எடுக்கிறாங்கன்னு தான் முடிவு இருக்குது. ஏடிஎம் கூட வச்சுருக்காங்க. இது அவர் பதவி விலகுனா ஃபஸ்ட்டு உள்ளே வந்திருக்கக்கூடாது ரியாலிட்டி. ஏன்னா இதனால வந்து பிஜேபி அலைன்ஸ் ரொம்ப நாளாக இருந்திருக்காங்க ரெண்டு பேருமே. பட் இப்போ விலகுறன்றது ஃபஸ்ட்டு உள்ளே வந்துருக்கூடாது. உள்ளே வந்து அவங்க தலைமை பேஸ் பண்ணி தான் அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அது முடிவு பண்ணுறது அண்ணாமலையோட எப்படின்னு கருத்து, அவரோட தனிப்பட்ட கருத்து, நம்மளோட மக்களோட கருத்து கிடையாது.
ஆனால் ஏடிஎம்கேயோடு கூட்டணி வைத்தால் நான் பதவி விலகுவேன்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் அது அது ஒரு பிடிக்கல. இப்போ வந்து அவர் டோட்டலாக பிஜேபி யூனிட் எல்லாம், தமிழ்நாடு யூனிட் எல்லாம் சேர்ந்து ஒரு டெசிஷன் எடுத்துருக்காரா இல்லைன்னு நமக்கு தெரியாது. இப்போதைக்கு அவர் அந்த மாதிரி அவருடைய பர்சனல் வியூ சொல்கிறாரா இல்லை அவர் கலந்து ஆலோசிச்சு சொல்கிறாராங்கிறது நமக்கு தெரியல. கலந்து ஆலோசிச்சு சொன்னால் அது பாலிசி இஷ்யூ. இல்லை இப்போ அவர் மட்டும்தான் சொல்கிறாருன்னா அது அவரோட இஷ்யூ.
அவருடைய கொள்கை அது. ஆனால் பிஜேபிக்கு வந்து எது நல்லதோ அதை வந்து அவர் லீட் பண்ணுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Is a very good person, youngest person. So அதனால் அவருடைய டெசிஷன் வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான்.
சார், அவர் வந்து பிஜேபியோட தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்றது அவரோட தனிப்பட்ட கருத்து. அதை அப்படி அவர் முடிவு பண்ண முடியாதுல்ல சார்?
உண்மைதான். பட் அது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுடைய ஒப்பீனியன் அது. அதனால் பெட்டராக நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, அவர் வந்து ரிவ்யூ பண்ணுவார். அவருடைய டெசிஷனையும் சரி, அவர் தமிழ்நாட்டினுடைய எது நல்லதோ அதுக்கு தான் வந்து அவர் வந்து முடிவு பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டு தான் சார். இல்லைன்னா நம்ம அவங்க எப்பயுமே அந்த ஷேடோலேயே இருப்பாங்க, ஏடிஎம்கேவோட இதுலேயே இருப்பாங்க. அதனால் அவர் போகிற டைரக்ஷன் கரெக்டு தான். அவர் அக்ரெசிவாக போகணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி போய் என்னன்றதை பார்த்துடணுன்றதான் என்னோட ஒப்பீனியன் சார்.
இல்லை, இப்போ ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட்டணி வைக்காதது பிஜேபிக்கு லாஸா இல்லை ஏடிஎம்கே லாஸா சார்?
அது ஏடிஎம்கேக்கு இன்னும் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகும் சார். இன்னும் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆச்சுன்னா அவங்க இன்னும் வீக்கெண்ட் தான் ஆவாங்க. இப்போ இத்தனை நாள் வந்து 28% 30% இருக்கிற பார்ட்டி எல்லாம் தனியாக இருந்தாங்கன்னா அவங்க குறைஞ்சி ஒரு 20% 18% வருவாங்க. அது பெர்செப்ஷனலி அது அந்த அந்த ஒரு அந்த 18%ன்றதே அவங்க இன்னும் அடுத்து மேலே ஏறி வர முடியாத அளவு ஒரு ப்ராப்ளம் வரும் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணோம். அது வந்து பிஜேபிக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும் க்ரோ ஆகிறதுக்கு. அதனால அது பிஜேபிக்கு நல்லது தான் நான் பார்க்குறேன் சார்.
ஓ, தமிழகத்தில் ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட்டணி வைக்கலைன்னா அவங்களுக்கு ஓட்டு அதிகமாக கிடைக்கும்ன்றீங்களா?
ஏடிஎம்கேவோட பழைய நம்பர்ஸை விட ஏடிஎம்கே குறையும்னு நினைக்கிறேன்.
ஓ,
அது வந்து ஏடிஎம்கே இன்னும் கம்மி பண்ணுறதுனால பிஜேபிக்கு ஸ்கோப் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கே ஒரு பெரிய பார்ட்டின்ற ஒரு இமேஜ் உடஞ்சிரும். ஏடிஎம்கே பெரிய பார்ட்டின்ற இமேஜ் உடஞ்சிச்சுன்னா பிஜேபி க்ரோ ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், உங்க ஒரு பொதுமக்களாக உங்களுடைய கருத்து, அண்ணாமலை வருகைக்கு அப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார் தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக வளர்ச்சின்னு தான் நினைக்கிறேன் சார். அவர் வந்து ஒரு சில அவர் பேசுகிற ஸ்டைலில் நமக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம், நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் அக்ரெசிவாக க்ரோ பண்ணியிருக்காருன்றதை வந்து ஒன்றும் இது பண்ண முடியாது, டினை பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை சார்.
சரி சார், பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரவேற்கிறீங்களா நிராகரிக்கல சார்?
நான் நிராகரிக்கிறேங்க சார்.
இது ஒரு அரசியல். அவருக்கு சாட்டை அடிச்சுக்கிறேன்னாரு, ஆனால் அது எதுவுமே நிறைவேற்றலை. அதனால் நான் இது அரசியலாக தான் பார்க்குறேன். பிஜேபி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவரு கேட்பார். இது டைம் ஆஃப் ஸ்டண்டு, அவ்வளோதான்.
இப்போ
இல்ல சார், அதை மீறி வந்து ராஜினாமா பண்ணணும்னு எவ்வளவு தைரியமா சொல்றாருல பொதுவெளியில.
அரசியலில் எது வேணாலும் பேசுவாங்க, ராஜினாமா பண்ணேன்னு சொல்லுவாங்க. மேலிடத்துல வந்து உத்தரவு வந்துச்சு, நான் மீற முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? இதுதானே அரசியல். என் ஆசான் சொல்லிட்டாரு அப்படின்னுவாரு.
அப்போ
அதனால் இது சாத்தியமே கிடையாது. அவங்க அண்ணா ஏடிஎம்கேவோட தான் கூட்டணி வைப்பாங்க. 21ல் என்ன நடந்தது அதை தான் திருப்பி பார்க்க போகிறோம். அவர் அரசியல் பண்ணுறாரு, அவ்வளோதான். நாளைக்கு நான் வந்து திருப்பி போகிறேன்னா என்னோட ஆசான் சொல்லிட்டாங்க, என் எஜமான் சொல்லிட்டாங்க, நான் பயணிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஓகே.
சார் சார் தமிழகத்துடைய தலைவராக அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
வீழ்ச்சியும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை.
ம்
இல்ல,
வளர்ச்சியும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை.
பிஜேபி.
ஒரு டைம் ஆஃப் லீடர், அவ்வளோதான். அவர்
இல்லை சார், நிறையா பேருக்கு பிஜேபின்னா தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றாங்க.
தெரிஞ்சிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை, கிரௌடு கூடுறாங்க.
க்ரௌடு எல்லாருக்கும் கூடுவாங்க. வைகோ கூட தான் க்ரௌடு கூடுவாங்க, எல்லாருக்கும் கூடுவாங்க. க்ரௌடு கூடுறவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க. கரெக்டா?
இல்லை
என்னோட ஒப்பீனியன் அதான்
இல்லை, அவர் வரும் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படின்னா ஒரு கட்சியே
சார். அண்ணாமலைக்கு முன்னாடி தமிழிசைய க்ரௌடு இருந்தது, தமிழிசைக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தது. என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில்? எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை.
திமுக, அண்ணா திமுக, இது ரெண்டு தான்.
சார் சார் உங்கள் கருத்துப்படி பிஜேபி admk கூட்டணி வேணுமா வேணாமா சார்?
இருந்தாலும் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, இல்லாட்டாலும் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. என்ன சாதிக்க போகிறாங்க சொல்லுங்கள்? இப்போ நாங்கள் ஹிந்தி படிக்கலைன்னு சொல்லி நாங்களாம் பிழைக்கலையா? ஹிந்தி படிக்கிறவங்களாம் ஏன் இங்கே வந்து பானிபூரி விற்கிறான்? ஹிந்தி படித்தாதான் வேலைன்னா அங்கேயே வேலை செய்ய வேண்டியதானே, ஏன் சென்னைக்கு வந்து வேலை செய்கிறாங்க சொல்லுங்கள்? அதனால் அவங்க நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க.
ஓகே,
எங்கள் மொழிக்கு நாங்கள் மரியாதை முக்கியத்துவம் கொடுக்குறோம். தமிழ் மொழி எங்கள் மூச்சு, எங்கள் உயிர்.
சரி, ஃபைனலா தாமரை தமிழ்நாட்டுல மலருமா மலராதா சார்?
இல்லை மலர்ந்து என்ன பண்ண போகிற? 4 சீட்டு வருவாங்க, 5 சீட்டு வருவாங்க, 6 சீட்டு வருவாங்க, என்ன வர போகிறாங்க? மலர்ந்ததுன்னா ஆட்சிக்கெல்லாம் வர்றது 100 வருஷம் ஆனாலும் வராது.
ஒரு விதத்துல கூட்டணின்றதை நான் வரவேற்கிறேன். ஏன் அப்படி கேட்டோம்னா, நமக்கு வந்து இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பா ஒழியணும். தமிழ்நாடு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நான் ஒரு தமிழச்சி, என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. எங்க தமிழ்நாடு போகுது? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, தெலுங்கானாவை பாருங்க, ஹைதராபாத்தை பாருங்க, எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வளர்ச்சி என்ன ஒரு அசுர வேகத்துல வளர்ச்சி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? கீழே நோக்கி போயிட்டு இருக்கோம். தமிழ் மக்களுக்கு ஒரு விடியல் வேணும் கண்டிப்பா. அது 2026 எலெக்ஷன். அதுக்காக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கூட்டணி முக்கியம். ஏன் அப்படின்னா ஓட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆகக்கூடாது, ஓட்டு செதறக்கூடாது. அதுக்காக கூட்டணின்றது ஒரு விஷயத்துல நல்லது தான். ஏன்னா வாரிசு அரசியலை ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு ஊண்டுகோல்.
இப்போ பிஜேபி admk கூட்டணியை நீங்கள் மனதார வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பா கூட்டணி அவசியம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் is missing. ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இன்னும் பொலிட்டிக்கலாக இல்லை. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரம், அரசியல் நிலவரம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்த இடத்துல கூட்டணி வச்சாதான் மக்களை வந்து ஒரு ஒரு கோட்பாடுக்கு கொண்டு வந்து ஒரு ஓட்டிங்கை வாங்க முடியும். ஸோ இப்போ கூட்டணின்ற தவிர வேற வழி இல்லைன்ற மாதிரி ஒரு இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
அதாவது தமிழக மக்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, TVK தலைவர் விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தளபதி வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அரசியல்ல வந்து விமர்சனம்ன்றது வந்து ஒரு சகஜமான விஷயம். பட் எது உண்மைன்றது 2026 ப்ரூவ் பண்ணோம். ஸோ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் லீடர். ஆல்ரெடி அவர் வந்து சினிமாவில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து கூட்டணின்றது அவசியம் இல்லை. அவர் தனித்துவ இருந்தாலே அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப் அவர்கிட்ட இருக்கு. இப்போ மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுட்டு ஒரு நல்ல லீடர்ஷிப் தேவை. அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஓ, விஜய், தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, அவருக்கு என்ன தெரியும், அவர் சினிமாக்கு தான் லாய்க்கு, இப்படிலாம் பல விமர்சனங்கள். What bro, very wrong bro. அவர் ஒரு உணர்ச்சி பூர்வமாக மக்களோட மக்களாக நின்று போட்டி போடக்கூடிய இந்த 2026 பொறுத்த வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் ப்ராப்பர் லீடராக நிற்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு தான் வெற்றி.
சிஸ்டர், கடைசியாக டிவிக்கோட பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒரு மாசா ஒரு டயலாக் விட்டுருப்பாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2026 தேர்தலில் போட்டியே டிஎம்கேக்கும் டிவிக்கும் மட்டும்தான், வேற எந்த கட்சியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதை எப்படி பார்க்குறீங்க?
திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2026இல் நீங்களும் உங்கள் மினிஸ்ட்ரியும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெடியாக இருங்க. ஏன்னா நம்ம தளபதி வந்துட்டாரு, வெற்றி நிச்சயம்.